ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம உளுந்து வடாம் போட்டு ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம், பருப்பு குழம்பு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏற்கனவே வடாம் பொரித்து வச்சுட்டு இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. இது உளுந்தில் செய்யக்கூடியது. உளுந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அதில் உப்பு காரம்லாம் போட்டுட்டு வெயிலில் காய வச்சு 2 நாள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் இது போல் உளுந்து வடாம் ரெடி பண்ணிடலாம். காய்கறிகள்லாம் இல்லாத சமயங்களில் இதை போட்டு நம்ம குழம்பு பண்ணலாம். பருப்பு இல்லாமையும் பண்ணலாம், பருப்பு போட்டும் பண்ணலாம். நான் இன்றைக்கி பருப்பு போட்ட குழம்பு பண்ணுறேன். நார்மலாக குழம்புக்கு தாளிக்கிறதெல்லாம் தாளிச்சிட்டு புளி தண்ணி விட்டு உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாம் சேர்த்துட்டு பருப்பும் சேர்த்துடுங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து வரும்போது இந்த வடாத்தை ஏற்கனவே வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்த வடாத்தை இதில் போட்டுடணும். குழம்போடு சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா ஊறியும் இருக்கும். சின்ன பசங்களுக்கு கரகரன்னு சாப்பிட்ணுன்னா குழம்பு இறக்கும் போது மேலாகவும் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டானது. இது போல் நீங்கள் வெயில் இருக்கும் போது செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் மழை காலங்கள்லேயோ அல்லது காய்கறி இல்லாத சமயங்கள்லேயோ இதை யூஸ் பண்ணி நம்ம நல்ல பிரமாதமான குழம்பு பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இதை பாருங்கள், கொதிக்கும் போதே போட்டுடுங்க. நல்லா ஒரு 4 கொதி வந்த உடனே கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு நிறுத்திடுங்க. நல்லா ஊறி சூப்பராக சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட உளுந்து வடாம் போட்ட சாம்பார் அல்லது பருப்பு குழம்பு ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. பார்க்குறவங்க நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.